அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் பங்குனி மாதத்துடைய சிறப்பு வாய்ந்த நாளான இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீப வழிபாடு செஞ்சு பாருங்க. நீங்க கேட்ட வரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை பங்குனி மாதத்துடைய முக்கியமான நாள் தான் இந்த பங்குனி மாதத்துடைய பங்குனி உத்திர திருவிழா. அதாவது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலையில, அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேல பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி தான் உத்திர நட்சத்திரமும் ஆரம்பிக்கிறது. அதனால நாளைக்கு முழுக்க உங்களுக்கு பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து உள்ளது. அதனால மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் நேரம் வரைக்கும் தான் திதியும் உத்திர நட்சத்திரமும் உள்ளது. அதாவது பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்துல வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து இணையக்கூடிய அந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு பகல் நேரத்துக்கு அப்புறமா வந்து இந்த பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து உள்ளது. சில கோவில்கள்ல வந்து மார்ச் இருபத்தி நான்கு நாளைக்கு பங்குனி உத்திரா திருவிழா நடைபெறும். சில கோவில்கள்ல வந்து மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும். அதனால காலையில மார்ச் இருபத்தைந்து காலையில நடைபெறும். நேரம் வரைக்கும் தான் மார்ச் இருபத்தைந்து உங்களுக்கு அந்த பங்குனி உத்திரம் வந்து உள்ளது. அதனால வந்து நீங்க வந்து உங்க பக்கத்துல எந்த கோவிலுக்கு நீங்க போவீங்களோ அந்த கோவில்ல நீங்க பாருங்க, அங்க வந்து என்னைக்கு திருவிழா நடைபெறுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இருபத்தி நான்கு மாலை நேரத்துல நீங்க முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மார்ச் இருபத்தைந்து காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில நல்ல நேரம் பார்த்தும் நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யுங்க. ஆனா நாளைக்கு மாலை நேரத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்க, இப்போ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மாலை நேரத்துல நீங்க நாளைக்கு முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நீங்க கேட்ட வரத்தை நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். அதனால முருகப்பெருமானுடைய படம்லாம் நீங்க சுத்தம் செய்துட்டு நீங்க வந்து பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா செவ்வரளி மலர் தான். ஸோ செவ்வரளி மலர் கிடைத்தால் கண்டிப்பாக நாளைக்கு அதை நீங்க மாலையாக கொடுத்து நீங்க முருகப்பெருமானுடைய படத்திற்கோ சிலைக்கோ நீங்க அலங்காரம் செய்துக்கலாம். அப்படி செவ்வரளி மலர் கிடைக்கலன்னா வெள்ளை நிற மலர்கள் நீங்க பயன்படுத்திக்கலாம். மலர்கள் இருக்கோ அதை வைத்து நீங்க அலங்காரம் செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெய்வேத்தியமா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமானது நீங்க வந்து பால், பழம், இல்லைன்னா வந்து பாயாசம் கூட, சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி கூட நீங்க தாராளமா வைத்துக்கலாம்.
அப்புறம் இந்த ஒரு தீப வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு மாலை நேரத்துல வெற்றிலை தீப வழிபாடு செய்யுங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள்ல உங்களுக்கு என்ன விஷயம் வேண்டுமோ, என்ன வேண்டுதல் நீங்க வைக்கிறீங்களோ அதை மனதார வச்சுட்டு முருகப்பெருமானோட்ட முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்க வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யுங்க. ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல ஆறு அகல் விளக்கு வைத்தும் நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஆறு வெற்றிலைக்கு ஒரு அகல் விளக்கு வைத்தும் வழிபாடு செய்யலாம். ஆனா நாளைக்கு நீங்க ஆறு வெற்றிலைக்கு ஆறு அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுல வந்து குறிப்பாக ஒரு விளக்குலையாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சர்க்கோன் கோலம் இட்டு, அதுதான் ரொம்ப முக்கியம். சர்க்கோன் கோலம் போட்டு அதுல சரவண பவ எழுதி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆறு வெற்றிலையை சுற்றி வைத்து அதுல ஆறு அகல் விளக்கு வைத்துங்க. உங்களுக்கு ஆறு அகல் விளக்குலையும் நெய் ஊற்ற முடிந்தால் நீங்க தாராளமா நெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். நெய் ஊற்ற முடியாத பட்சம் ஒரே ஒரு விளக்குக்காவது நீங்க நெய் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கை வைங்க, உங்களுடைய வேண்டுதலை வைங்க. நிச்சயமாக அடுத்த பங்குனி உத்திர திருநாளுக்குள்ள அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க கேட்ட வரத்தை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நம்ம வணங்கணும்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நிச்சயமாக மாறும். அப்புறமா நீங்க முருகப்பெருமானுடைய பாடல்கள், திருப்புகழ்கள், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாமே நீங்க பாராயணம் செய்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதுக்கு தகுந்தாற் போல திருப்புகழ் வந்து பாராயணம் பண்ணுங்க. ஒரு ஆறு முறை, இப்போ வந்து திருமண திருப்புகழ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆறு முறை நாளைக்கு வந்து நீங்க படிங்க. விரல் மாறணிந்து அந்த பாடல் தான் திருமண திருப்புகழ். அப்ப அந்த பாடலை வந்து நீங்க ஒரு ஆறு முறை பாராயணம் செய்துக்கோங்க. பூக்கள் இருந்தது அப்படின்னா சரவணபவ அந்த ஆறெழுத்து மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி அர்ச்சனை செய்துக்கலாம். கண்டிப்பாக உங்க எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக முருகப்பெருமான் போக்குவார். அதற்கான சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். கண்டிப்பாக நம்ம கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்க செய்யற ஒரு சின்ன வழிபாடாக இருந்தாலும் சரி, அதற்கு ரெட்டிப்பான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வந்து சிவபெருமானுடைய கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லாமே நல்லபடியாக மாறும்.